Hi guys, welcome back to Mr voice over. இன்னைக்கு நம்ம ஸ்வீட் காம்பட்டோடைய ஃபைனல் எபிசோட் வந்தாச்சு. ஸோ இதுக்காக தானே நிறைய பேர் காத்துட்டு இருந்தீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் அந்த சீரீஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குதோ அவங்க மறக்காமல் இப்போவே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அது போக இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ஒரு சூப்பரான சீரீஸ் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதோடைய ஒன்லைனர் என்னென்னு நம்ம வீடியோடைய எண்டில் பார்த்துக்கலாம். அது போக சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அப்டேட்டும் இருக்குது, அதையும் நம்ம வீடியோவோட எண்டிலே பார்த்துக்கலாம். சரி வாங்க, இப்போ நீங்கள் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபைனல் பார்ட்குள்ளே போகலாம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, நான் வெளிநாடு போறேன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே விட்டு வெளிநாடு போயிருப்பாங்க. அதே இது நம்ம ஹீரோவுக்கும் பார்த்தீங்கன்னா அவனுடைய அப்பா அந்த மாதிரி சீட் பண்ணி தான் ஹீரோயினுடைய மாமாவை ஜெயிச்சாருன்ற மாதிரி அவனுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ அதனாலேயே ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பான்ல. அது போக ஹீரோயினும் இவனை விட்டு போயிருந்திருப்பாங்க, அதனாலேயே ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பான். ஸோ அந்த கடைசி எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வெளிநாடு போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. அந்த கேப்லேயே நம்ம மியா பொண்ணு இந்த பியூனோ பையனும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே இது நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய பாய்ஸ்லாம் வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் நம்ம காலேஜில் ரெண்டு ஃப்ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்கல்ல, எப்போ பார்த்தாலுமே ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பைனாகுலரை வச்சு யாரெல்லாம் வந்திருக்காங்கன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன் பையன் இந்த காலேஜுக்கு வர்ற மாதிரி தெரியுது. ஏன்னா சாம்பியன் பையன் காலேஜுக்கு வரான், அவனும் வந்து ஜாயின் பண்ணிட்டானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு நின்றுக்கிட்டு கண்ணை நோண்டிடுவேன்ற மாதிரி மிரட்டுறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா பயத்தில் உடனே அதை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாம்பியன் பையனை அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்துட்டு, ஏன்னா சாம்பியன் பையன் இந்த காலேஜுக்கு வரான் பாத்தியா, அவன் அந்த ஃப்ரெண்டு பொண்ணை லவ் பண்றதுனால அவளுக்காக அந்த காலேஜே விட்டுட்டு இந்த காலேஜுக்கு வந்திருக்கிறான், செமல்ல அப்படின்னு பேசிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டு அந்த சாம்பியன் பையன், எப்போ நீ அவங்க கிட்ட போய் சொல்ல போற, அதாவது நம்ம ரெண்டு பேருடைய காலேஜில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை இன்னுமே அதிகப்படுத்துறதுக்காக எங்க காலேஜில் இருந்து வேனுக்குன்னே என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணி தானே அனுப்பி வச்சிருக்காங்க, ஸோ அதை நீ எப்போ சொல்ல போற அப்படின்னு கேட்டதும், ஸோ இவங்க பேசுற ரூமரும் நல்லா தானே இருக்குது, ஆமாமா இதுவே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டு பொண்ணு மேலே கை போட்டுட்டு அப்படியே போறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மியா பொண்ணு தான் காமிக்கிறாங்க. அவ தானே இந்த டேக்வாண்டோ கிளப்ல கேப்டனா இருக்கிறா. அதுவும் அதே கிளப்ல பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டனா நம்ம பியூனோ பையனை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறா. உடனே வைஸ் கேப்டன் வந்து டெமோ காமிங்க அப்படின்னு சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வரான். ஸோ வந்து இந்த டெமோ காமிக்கிறேன்ற பேர்ல அந்த பொண்ணை ஒரு கிக் விடுவான் பாருங்க, அவ பறந்து போய் பொத்துன்னு கீழே விழுறா. என்னடா நம்ம பியூனோ பையன் பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிட்டான்னு பார்த்தா வேகமா ஓடி அந்த பொண்ணுகிட்ட ஏன் நீ இந்த அளவுக்குலாம் நடிக்கிறேன்ற மாதிரி கேட்டதும் அந்த மியா சீனியர் தான் என்ன இப்படி பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அந்த மியா பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்டாக மாறினதுனால இந்த கிளப்போடைய வைஸ் பிரசிடென்ட்டாக நம்ம மியா பொண்ணு மாற்றிருக்கிறா போல. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம திமிரு பிடிச்ச பையனை காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து காலேஜில் இருக்கிற பாக்ஸிங் கிளப்ல அவன் ஒரு கேப்டனாக மாறிடுறான். ஸோ கேப்டனாக மாறி எல்லாத்துக்குமே பேசிக்கே பயங்கரமாக ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்க. ஸோ இவனே மாதிரியே ஒரு திமிரு பிடிச்ச பையன் இருப்பான் போல. அவனை பார்த்தீங்கன்னா கேப்டன் எனக்கு தான் பேசிக் நல்லாவே தெரியும்ல அப்படின்னு கேட்டதும் பேசிக் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருக்கணும், ஏன்னா பாக்ஸிங்ன்றது நம்மளுடைய சண்டே பொறுத்தது இல்லை அப்படின்னு இந்த சாம்பியன் பையன் அவனுக்கு என்னெல்லாம் சொன்னானோ அதெல்லாம் இவன் இப்போ இந்த பையனுக்கும் சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாவே மாறிட்டான். அடுத்தது நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க.
அவனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கிறான். ஸோ எல்லாருமே மாறிட்டாங்க, ஆனால் என்னுடைய வாழ்க்கை மட்டும் எதுவுமே மாறல. காலேஜுக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன், அப்புறமா வந்து என்னுடைய தம்பி தங்கச்சியை பார்த்துக்கிறேன். ஸோ இன்னுமே என்னுடைய வாழ்க்கை அப்படி தானே இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மியா பொண்ணும் நம்ம பியூனோ பையனும் ஒரு நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் என்ன நியூஸ்னா, இவங்க பக்கத்து ஸ்டேட்டுக்கு போகும்போது ஒருத்தரை நம்ம ஹீரோ மீட் பண்ணியிருந்திருப்பான்ல, அவரு கூட அந்த ரிங்குக்குள்ள செத்து போயிட்டாருன்னு வருமே. ஸோ அந்த நியூஸை போட்டு காமிச்சு இந்த மாதிரி உங்களுடைய ஒய்ஃப் வந்து இன்சூரன்ஸ் பணத்துக்காக தான் வேணுக்குனே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃபையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வரவும், பாத்தியா நான் தான் சொல்லியிருந்தேன்ல இவங்களுடைய சாவல ஏதோ மர்மம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம பியூனோ பையனும் பார்த்தீங்கன்னா, ஆமா நீ அன்னைக்கு ஏதோ சொன்னல, இந்த லேடி கூட இன்னொரு லேடி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, அவங்க கூட ஹீரோயினை பத்தி ஏதோ பேசினாங்கன்னு சொன்னல அப்படின்னதும், ஆமா ஆமா அவங்களும் ஏதோ பேசிக்கிட்டாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஏதோ ரிங்குக்குள்ள இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொன்னதும் இதை நம்ம ஹீரோ கேட்டுட்டு, என்ன சொல்றீங்க நீங்க, ஹீரோயினுக்கு சம்மந்தப்பட்ட ஆளா, ஸோ யார் அது, என்னென்ன பேசுனாங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கன்னதும் நம்ம மியா பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மறந்து போயிருக்கும் போல. இருந்தாலும் எனக்காக யோசித்து பாருங்க நம்ம ஹீரோ ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டதுனால இவளும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு யோசித்து பார்த்து, இந்த மாதிரி அன்னைக்கு நான் ரொம்பவே சோகமா இருக்கும்போது பின்னாடி ரெண்டு லேடி உட்காந்து பேசிக்கிட்டாங்க. அதுல ஒரு லேடி இந்த அரெஸ்டான லேடி, அது போக இன்னொரு லேடி வந்து நம்ம ஹீரோயினை பத்தியும் பேசிக்கிட்டாங்க. ஸோ ஹீரோயினுக்கு சொந்தக்காரங்களாம், ஸோ அவங்களுடைய ஹஸ்பண்டும் இந்த மாதிரி ரிங்குக்குள்ள இறந்து போனாங்களாம், அதுவும் அவர் இதுக்கு முன்னாடி ஏதோ ஹீரோயின் வீட்டில் பாடி கார்டாக வேலை பார்த்ததா பேசிக்கிட்டாங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது. ஒருவேளை அது அங்கிள் ஜியா தான் இருக்குமோ, ஒருவேளை இன்சூரன்ஸ் பணத்துக்காக தான் இப்படி பண்ணியிருந்திருப்பாங்களோ அப்படின்னு வேகமாக அங்கிருந்து கிளம்பிடுறான். ஸோ அடுத்தது என்ன பண்றான்னா நேராக அந்த தம்பிக்காரனை தான் மீட் பண்றான். ஸோ அந்த தம்பிக்காரன்கிட்டையும் நம்ம மியா பொண்ணும் ஹீரோவும் சொல்லும்போது அவனும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டில் பாடி கார்டாக வேலை பார்த்தாரா, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா அது அங்கிள் ஜியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த அங்கிள் ஜியோடைய ஒய்ஃப் போட்டோ வச்சிருக்கீங்களா, அதை நம்ம மியா பொண்ணுக்கிட்ட காமிக்கலாம், இவங்க தான் பேசினாங்களான்னு அவ கரெக்டாக சொல்லிடுவாள்ல அப்படின்னு அவளை பார்த்தீங்கன்னா நான் பேசினதை மட்டும் தான் கேட்டேன், அவங்களுடைய மூஞ்ச நான் பார்க்க மறந்துட்டேனே அப்படின்னு சொன்னதும் ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் புலம்ப ஆரம்பிக்கிறான். அன்னைக்கு நானும் உன்னுடைய அக்காவும் இந்த அங்கிள் ஜி கலரைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃபும் வந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி என்னுடைய அப்பா சீட் பண்ணி ஜெயிச்சதா சொன்னாங்க. அவங்க சொன்னதுமே நான் நம்பிட்டேன். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு தான் நான் யோசித்து பார்த்தேன், ஒருவேளை எங்கள் அப்பா அந்த மாதிரி தப்பு பண்ணி ஜெயிச்சிருந்தாலுமே அவர் இதுக்கு கில்ட்டுனாலேயே செத்து போகணும். அது போக எங்கள் அப்பா அந்த மாதிரி சீட் பண்றவரா இருந்தா நிறைய காசு எங்கள் அப்பா கிட்ட இருக்கணும்ல, அப்படி இருந்திருந்தா நான் இப்போ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க வேண்டாமே அப்படின்னு அவங்க போய் சொல்லியிருக்காங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போது தான் ஹீரோயினுடைய தாத்தா தான் அந்த மாதிரி பண்ண சொல்லியிருந்திருப்பாருன்னு இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இருந்தாலுமே எதுவுமே தெரியாம கன்ஃபார்மா சொல்லிட முடியாதுல்ல, அதனால சரி நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எந்த ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்றேன்ற மாதிரி இந்த தம்பிக்காரனும் சொல்லிட்டு அப்படியே கிளம்புறான். கட் பண்ணா அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் இந்த ஊருக்கு மறுபடியும் வரா. ஸோ இது ஒரு வாரம் லீவ் போல, அதனால வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த தம்பிக்காரனுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். அது போக நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவளுடைய ரூமுக்கு வந்து நம்ம ஹீரோ ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்துருப்பான்ல அந்த பொம்மையை அப்படியே பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா. அப்போ அந்த தம்பிக்காரன் வந்து இன்னுமே உன்னால ஹீரோவை மறக்க முடியலல்ல, ஹீரோவை பார்க்கறதுக்காக தானே நீங்க வந்திருக்கிற, பேசாம நீ அவன்கிட்ட போய் பேசுறேன் அப்படின்னதும் இவளை பார்த்தீங்கன்னா என்னதான் நான் போய் பேசினாலுமே அவனுடைய அப்பா அங்கிள் ஜிக்கு பண்ணதை மறக்க முடியுமா, அதை யாராலையுமே மாற்ற முடியாதுல்ல, அப்படின்னு சோகமாக பேசிக்கிறா. இந்த தம்பிக்காரனும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லாமல் அப்படியே வெளியில வந்துடுறான். ஏன்னா எதுவுமே கன்ஃபார்மாக தெரியாதுல்ல. ஸோ எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலான்ற மாதிரி இப்போ சொல்லாமல் விட்டுட்டான். கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் இந்த ஃப்ரெண்டு பொண்ணை தான் சர்ப்ரைஸாக போய் பார்க்க போறான். அவளும் நம்ம ஹீரோயினை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷம். ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, இப்படி திடீர்னு வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கட்டி பிடிச்சிக்கிறா. அப்புறமா வா மோதி பார்த்துடலாம், உன் கூட சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இன்னுமே நம்ம ஹீரோயின் சூப்பராக தான் சண்டை போடுறா. என்னதான் நீ பாக்ஸிங்கே விட்டுட்டு போனாலுமே இன்னுமே நீ சண்டை போடுறதுல டாப்ல தான் இருக்கிற போல அப்படின்னா அவ நம்ம ஹீரோவை பத்தி புகழ ஆரம்பிக்கிறா. ஸோ ரெண்டு பேருமே ஜாலியா இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அவளுடைய அங்கிளோடைய கலரைக்கு வரா. அப்படிங்க வந்து இந்த மரியாதை செலுத்திட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி இவங்க வரும்போது இந்த அங்கிள் ஜியோடைய ஒய்ஃப் சொல்லியிருந்திருப்பாங்கல்ல, இந்த மாதிரி உன்னுடைய மாமா உன்னை சொந்த பொண்ணு மாதிரி வளர்த்தாரு, ஆனா நீ ஹீரோ கூட சுத்திட்டு அவருக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறா. ஸோ என்னை மன்னிச்சிருங்க மாமான்ற மாதிரி ப்ரே பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னு வரும்போது நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரான். ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்ன பேசிக்கிறதுனே தெரியல. எப்போ வந்தேன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் கேட்டதும் இன்னைக்கு காலையில தான் நான் வந்தேன், அது போக இன்னும் 2-3 நாள்ல நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன பேசுறதுனே தெரியல. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாம கஷ்டத்தோட அப்படியே அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம ஹீரோக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பேசுறதுனே தெரியல. உடனே பார்த்தீங்கன்னா அவனும் அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்தது இந்த தம்பிக்காரனும் நம்ம ஹீரோ மீட் பண்ணிக்கிறாங்க. அதுவும் இந்த தம்பிக்காரனை பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த தாத்தா என்னெல்லாம் பண்ணாருன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருந்திருப்பான். ஸோ அதனால இந்த அங்கிள் ஜி ஒய்ஃபுக்கு நம்ம தாத்தா ஒரு வாட்டி 3 லட்சமும் இன்னொரு வாட்டி 1 லட்சமாக அனுப்பியிருக்காங்கன்ற ப்ரூஃப் எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோ கிட்ட காமிக்கிறான். அந்த டேட் எடுத்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஸோ டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது தான் அந்த 3 லட்சம் அனுப்பியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு தான் ஹீரோயின் கோவப்பட்டு போனா. அது போக இன்னொரு 1 லட்சம் எப்போ அனுப்பியிருக்காங்கன்னா அன்னைக்கு நாங்கள் அங்கிள் ஜி கலரைக்கு போயிட்டு வரும்போது இந்த ஒய்ஃப் வந்து நிறைய சொன்னாங்க, அப்போ தான் இந்த 1 லட்சம் அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி உங்களுக்கு தெரிய வருது. ஸோ அந்த தாத்தா தான் வேணுக்குனே சொல்ல சொல்லியிருந்திருக்காங்கன்ற மாதிரி இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த உண்மையை என்னுடைய அக்கா கிட்ட சொல்லிடலான்ற மாதிரி இவன் சொல்ல, இல்ல இல்ல வேணாம் சொல்ல வேணாம், உங்க அக்காவுக்கு அங்கிள் ஜியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஸோ அவர் விஷயத்துல இந்த தாத்தா அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாருன்னு அவளுக்கு தெரிய வந்தா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவா. ஸோ உங்க தாத்தா கிட்ட பேசுறதே விட்டுருவா. அது போக அவளும் ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ணுவா. ஸோ என்னுடைய அப்பா தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரிய வந்துருச்சு இல்ல, ஸோ அது எனக்கு போதும், ஹீரோயின் சந்தோஷமா இருக்கணும், அதனால இதை பத்தி அவகிட்ட சொல்ல வேணான்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறான். இவனையும் பாத்தீங்கன்னா நல்லவனா இருக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கா அப்படின்னு முழிக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவ அந்த ஐஸ்கிரீம் ஷாப்ல உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மியா பொண்ணு நம்ம ஹீரோயினை பாக்குறா. ஸோ அவளுக்கும் ரொம்பவே சந்தோஷம், ரொம்ப நாள் கழிச்சு பாத்திருக்கால. ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிறாங்க. அப்புறமா சரி உன்னுடைய தம்பி உன்கிட்ட எல்லாமே சொன்னானா, என்ன என்கிட்ட சொல்லணும், அவன் எதுவுமே என்கிட்ட சொல்லலையே அப்படின்னதும் இந்த மியா பொண்ணு பாத்தீங்கன்னா இவளுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே ஹீரோயின் கிட்ட சொல்லிடுறா. இந்த மாதிரி அங்கிள் ஜியோடைய ஒய்ஃப் உன்கிட்ட ஏமாத்திருக்காங்க, அது போக உன்னுடைய தாத்தா பணம் கொடுத்து சொல்ல சொல்லியிருந்திருக்கிறாரு, அது மட்டும் இல்லாம இப்போ ஒருத்தவங்க வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அந்த அங்கிள் ஜியோடைய ஒய்ஃப்க்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, அவங்களுடைய ஹஸ்பண்டும் இந்த மாதிரி ரிங்குக்குள்ள இறந்து போனதா பேசிட்டு இருந்தாங்க, அதுவும் இன்சூரன்ஸுக்காக தான் அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்ல அவ்வளோதான். இதை கேட்ட நம்ம ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆகிறா. இதெல்லாம் எதுக்கு அவங்க என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நேராக எங்கே வரான்னு பார்த்தீங்கன்னா இந்த அங்கிள் ஜி ஒய்ஃப் தங்கி இருக்கிற வீட்டுக்கு தான் வரா. ஸோ ஹீரோயின் அப்படி பார்த்ததுமே அங்கிள் ஜியோட ஒய்ஃப் பயந்துடுறாங்க. ஸோ எனக்கு எதுவுமே தெரியாது, என்கிட்ட எதுவுமே கேட்காத அப்படின்னதும் உண்மையை சொல்லுங்க, ஹீரோடைய அப்பாவால் அங்கிள் ஜி இறந்து போகலையா, நீங்க இன்சூரன்ஸ் மணி வேணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணீங்களா அப்படி இப்படின்னு பயங்கரமா கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் கேட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா பயந்துடுறாங்க. இல்லை இல்லை எனக்குலாம் எதுவுமே தெரியாது, அப்படிலாம் நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னே சொல்லிட்டு இருக்கேன். உங்களால ஹீரோ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான் தெரியுமா, அது போக என்னுடைய தாத்தா கிட்ட காசு வாங்கிட்டு இந்த மாதிரி என்கிட்ட போய் சொல்லியிருந்திருக்கீங்க, இத்தனை வருஷமா அவனும் அவனுடைய அப்பா தப்பு பண்ணிட்டாங்கன்னு ரொம்பவே கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ நீங்க உண்மையை சொல்லுங்க, அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கேட்குற மாதிரி காமிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம மியா பொண்ணு பியூனோ அப்புறமா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுன்னு என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஹீரோயினுக்கு இப்போ எல்லாமே தெரிய வந்துருச்சுல்ல அப்படின்னா மறுபடியும் ஹீரோ கூட சேர்ந்துருவாளா அப்படின்னு கேட்டதும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வர ஹீரோயின் ரொம்ப ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. ஏன்னா இத்தனை நாளா ஹீரோடைய அப்பாவை பத்தி தப்பா நினைச்சிருந்தால, ஸோ அது இப்போ பொய்ன்னு தெரிய வந்ததுமே அவ ரொம்ப ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணுவா. ஸோ மறுபடியும் சேருவாளான்றது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு பேசிக்கிறா. இந்த சைடு இந்த அங்கிள்ஜியோடைய ஒய்ஃபை தான் காமிக்கிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா பரபரப்பா எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இந்த ஊரே வேணாண்டா, இங்க இருந்தா நம்மளை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க போல. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு நிறைய போலீஸ்லாம் வந்து உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்றோம், ஸோ நீங்களும் இந்த மாதிரி இன்சூரன்ஸ்க்காக தான் பண்ணியிருக்கீங்கன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரெஸ்ட் வாரண்ட்டை காமிக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ இவங்க பண்ணதும் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வந்துருது. ஸோ நம்ம ஹீரோயினும் கன்ஃபார்ம் பண்ணிடுறா, இந்த மாதிரி ஹீரோடைய அப்பா நம்ம மாமாவை கொலை பண்ணல, அங்கிள் ஜி தான் இன்சூரன்ஸ் பணத்துக்காக வேணுக்குன்னே ரிங்குக்குள்ளே இறந்து போயிருக்காங்கன்றது தெரிய வருது. அதனால உடனே போய் நம்ம ஹீரோவை மீட் பண்ணி, இது நாள் வரைக்கும் நான் உன்னுடைய அப்பாவை தப்பா புரிஞ்சு வச்சிட்டு இருந்தேன், ஸோ என்னை மன்னிச்சிரு, மாமா தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்ல, ஸோ எங்க அப்பா மேல உள்ள கெட்ட எண்ணம் போயிருச்சு, ஸோ அதுவே எனக்கு போதும், அது போக உங்க மாமாவும் வேணுக்குன்னு எதுவுமே பண்ணல, அவருடைய குழந்தைக்காக அவர் பண்ணியிருக்கிறாரு, ஸோ இதனால நீ எதுவும் கஷ்டப்பட்டுக்காத அப்படின்னு சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் அப்படியே மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஹீரோடைய கண்ணை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறா. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே அப்படியே அமைதியா நிக்க நம்ம ஹீரோ என்ன பண்றானா, ஹீரோயினோடைய கையை பிடிச்சி இந்த மாதிரி நமக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிருச்சுல்ல, ஸோ இதுக்கப்புறம் நம்ம பழைய மாதிரி இருக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஆனா நம்ம ஹீரோயினுக்கு தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கும்ல, ரொம்ப ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றா. அதனால என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரியல, நான் இதுல இருந்து வெளியில வருவேனான்னு எனக்கு தெரியல, ஸோ எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது அப்படின்னு எந்த ஒரு பதிலும் சொல்லாம அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுறா. ஸோ ஹீரோயினுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா இத்தனை நாளா ஹீரோடைய அப்பாவை பத்தி தப்பா நினைச்சு வச்சிருந்ததுனால ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறா. ஸோ இதுல இருந்து வெளியில வரணும்னா நம்ம மறுபடியும் இங்க இருந்து போய் தான் ஆகணும். மறுபடியும் வெளிநாட்டு போறதுக்காக ரெடி ஆகிறா. அப்புறமா அந்த தாத்தா கிட்ட வந்து, நீங்க தானே இந்த மாதிரி அங்கிள் ஜியோடைய ஒய்ஃபை வச்சு என்கிட்ட சொல்ல வச்சிருக்கீங்க, ஸோ ஏன் அந்த மாதிரி பண்ணீங்கன்னதும், ஆமா நான் தான் பண்ணேன், ஸோ எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தான் பண்ணேன், அதுவும் ஹீரோவை உன்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. நீ இந்த அங்கிள் ஜியோடைய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, ஸோ அதனால உன்னை ஒரேடியாக மொத்தமாக வெளியில கொண்டு வர்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணேன், அப்போ தானே நீ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்ப அப்படின்னு சொல்ல, ஸோ இதை கேட்டதுமே நம்ம ஹீரோயின் ரொம்பவே கஷ்டப்படுறா. நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு யார் சொன்னா, நான் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கேன் தாத்தா, இங்கேருந்து போயிடலாம், போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரவே கூடாதுன்ற மாதிரியான கஷ்டம் இருக்குது, அந்த அளவுக்கு நான் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கேன், ஆனால் நான் மறுபடியும் வருவேன், ஏன் தெரியுமா, உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறா. ஸோ அப்புறமா ஹீரோயினுடைய தம்பிக்காரன் வந்து பார்த்தீங்களா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அக்கா ரொம்பவே ஸ்ட்ராங் கிடையாது, அக்கா ரொம்பவே வீக்காக இருக்கிறா, ஸோ மறுபடியும் இந்த மாதிரி பண்ணாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து கிளம்பிடுறான். இந்த தாத்தாவுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புரிய வருது. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினே நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹீரோயின் அங்கிருந்து கிளம்ப போறாங்க. இப்படி இருக்கச்சுல அந்த தம்பிக்காரன் பார்த்தீங்கன்னா வேகமாக அங்கே ஓடி வரான். ஸோ என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி எங்க அக்கா கிளம்பிட்டா, ஸோ நீ தான் போய் எங்க அக்காவை ஸ்டாப் பண்ணணும், அக்கா ரொம்ப ரொம்பவே கில்ட்டியா தான் ஃபீல் பண்றா, ஸோ நீ அதை எப்படியாவது சரி பண்ணி மறுபடியும் அவ இங்கேயே இருக்கிற மாதிரி நீ தான் சம்மதிக்க வைக்கணும், என்னால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்பை பண்ணியிருக்கிறேன், பக்கத்து ஸ்டேட்ல இருந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான அந்த ஃபிளைட் டிக்கெட்டை நான் கொஞ்சம் டிலே பண்ற மாதிரி வச்சிருக்கிறேன், அதனால அக்கா அந்த பக்கத்து ஸ்டேட்ல தான் கொஞ்ச நேரம் இருப்பா, ஸோ நீ எப்படியாவது போய் அவளை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல, இந்த சைடு அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா ஆமா நான் சீக்கிரம் போ சீக்கிரம் போன்ற மாதிரி சொல்ல, உடனே நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா ஹீரோயினை கூப்பிட்டு வர்றதுக்காக வேகமா அந்த பக்கத்து ஸ்டேட்டுக்கு வரான். அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா ஃபிளைட்டுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால அந்த ஊர்ல இருக்கிற அவளுடைய இந்த பழைய மாஸ்டரை பாக்குறதுக்காக வரா. ஸோ ஹீரோயின் இப்படி திடீர்னு வந்திருக்கிறத பார்த்ததும் என்னம்மா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிற போல அப்படின்னு சொல்ல, ஆமா ஃபிளைட்டுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு அதனால தான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்ற மாதிரி சொன்னதும் அவரும் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு உன்கிட்ட நிறைய மாற்றம் தெரியுது அப்படின்னதும், ஆமா மாஸ்டர் நான் பாக்ஸிங்கையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, இவரும் அப்படியே பார்த்துட்டு என்ன பாக்ஸிங்கை விட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அப்படியே அட்டாக் பண்ண வராரு. ஆனா நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அவளையே அறியாம அதை டிஃபெண்ட் பண்றா. பாத்தியா என்னதான் நீ பாக்ஸிங்கை விட்டாலுமே அது ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமா விட்டுறாது, ஸோ நீ மறுபடியும் இதுக்கு வரணும் அப்படின்னதும், இல்லை மாஸ்டர் என்னுடைய வாழ்க்கையில எதிர்பாராத விதமா நிறையவே நடந்துருச்சு, ஸோ அதெல்லாம் மாற்றவே முடியாது அப்படின்னதும், ஆமா மாற்ற முடியாது, உன்னுடைய லைஃப்ல என்ன கெட்டது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா என்ன நடந்திருந்தாலுமே அதை மாற்ற முடியாது, ஆனா அதை விட்டு வெளியில வந்துடலாம், எல்லாத்துக்குமே உன்னுடைய மனசு தான் காரணம், ஸோ நீ விட்டு கொடுக்காம இருந்தா எல்லாத்துலயும் இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ண, இவளும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு வெளியில வரா. ஸோ வெளியில வரும்போதே பாத்தீங்கன்னா அந்த மாஸ்டர் சொன்னதையே தான் நினைச்சு பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறா. இந்த டைம்ல நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா கால் பண்றான். ஆனா இவளும் பாத்தீங்கன்னா கால் அட்டன் பண்ண மனசு இல்லாம அப்படியே கட் பண்ணி விட்டுறா. அதே டைம்ல ஸ்டார்டிங் எபிசோட்ல நம்ம ஹீரோயின் வந்து ஒரு பாட்டியோடைய தள்ளு வண்டி அப்படியே கீழே உருண்டு வந்துட்டு இருந்திருக்கும். அதை இவ ஒரே கிக்ல உடச்சிருந்திருப்பாள்ல, அந்த இன்சிடென்ட் நடந்த ரோட பாக்குறா. அப்ப நடந்தது எல்லாமே நம்ம ஹீரோயின் கண்ணு முன்னாடி வந்து போகுது. அதையும் நினைச்சு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றா. இந்த டைம்ல நம்ம ஹீரோ கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ் வருதுன்னா, நான் இந்த ஊர்ல இருக்கிற ஃபவுண்டன்ல உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியுது நீ ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன்னு, ஆனா நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கிறேன்ல, உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒன்னா அதுல இருந்து வெளியில வரலாம். ஸோ நான் உனக்காக இந்த ஃபவுண்டெயின்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி மெசேஜ் அனுப்பிவிட நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுனே தெரியல. ஸோ திரும்பியும் ஹீரோ கிட்ட போயிடலாமா இல்லைனா வெளிநாட்டுக்கே போயிடலாமான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறா. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவளுடைய கார் வந்துருது. வந்து இந்த மாதிரி டைம் ஆகிருச்சு போலாமான்ற மாதிரி சொல்ல இவளும் பார்த்தீங்கன்னா ஆ சரி போலான்ற மாதிரி கார்ல போய் ஏறிக்கிறா. ஸோ இப்படி இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அந்த ஃபவுண்டெயின்லேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வரவே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறான். சரின்னு சொல்லிட்டு அவனுடைய காயினை எடுத்து மனசுக்குள்ள எதையோ நினைச்சுக்கிட்டு அப்படியே தூக்கி போடுறான். கரெக்டாக காயின் கீழே விழ வரவும் ஒரு கை வந்து அதை பிடிக்குது. ஸோ யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின். ஸோ நான் இங்கேயே இருக்கலான்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. அப்புறமா சரி நீ ஏதோ ஒரு ஆசை கேட்டு தானே இந்த காயினை தூக்கி போட்ட, அப்படி என்னத்தை தான் கேட்டேன்ற மாதிரி கேட்டதும் என்னுடைய மனசுக்கு பிடிச்சவங்க ஒருத்தங்க இந்த ஊரை விட்டு போற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க மறுபடியும் எனக்கு வேணும், மறுபடியும் இங்கே வரணுன்ற மாதிரி வேண்டிக்கிட்டேன் அப்படின்னதும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா உன்னுடைய ஆசை நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. கடைசியில் ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த சீரீஸும் முடியுது. அது போக இந்த சீரீஸை தவிர்த்து ஒரு உண்மை சொல்லட்டுமா, என்னன்னா இந்த சீரீஸ்ல நடிச்ச நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்கல்ல, அவங்க இந்த சீரீஸ் எடுக்கும்போது உண்மைக்குமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரூவா லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செம இல்ல? ஸோ எத்தனை பேருக்கு இந்த சீரீஸ் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் மறக்காம கீழே ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ எத்தனை பேருக்கு தான் இது பிடிச்சிருந்துச்சுன்னு பார்க்கலாம். அது போக உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சீரீஸை நீங்கள் கடைசி வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? அது போக உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான கேரக்டர் யாருன்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எனக்கு யாரை பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயினுக்கு அப்புறம் இந்த சாம்பியன் பையனையும் இந்த தம்பிக்காரனையும் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஹீரோடைய கேரக்டரையும் குறை சொல்ல முடியாது. அவனுடைய அந்த இன்னசென்ட் கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு சூப்பரான கொரியன் சீரீஸ் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம 10ஆம் தேதியிலிருந்து இதே மாதிரி கண்டினியூஸாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான வெப் சீரிஸ். அதாவது ஒன்லைனர் என்னன்னா கொஞ்சம் கூட ராசியே இல்லாத நம்ம கதையோட ஹீரோயின், தொட்ட இடம் எல்லாமே தங்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு ராசியாக இருக்கிற நம்ம ஹீரோ. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற கதையை தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். அதாவது சொல்லப்போனால் நம்ம ஹீரோவுக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அதே டைமிங்கில் நம்ம ஹீரோயினுக்கு ஏதாவது கெட்ட விஷயம் நடக்க ஆரம்பிச்சிரும். அதுவும் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருப்பாங்க. ஸோ அப்படி அவ எழுதுகிற எல்லா ஸ்கிரிப்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நிஜமாவே நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனை பார்த்தாதுன்னு பேய்ங்க வர வந்து இவங்க எல்லாத்தையுமே படாத பாடுபடுத்துது. ஸோ எதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் இப்படி நடக்குது அப்படி நம்ம ஹீரோயின் என்ன ஸ்கிரிப்ட் தான் எழுதுறாங்க. ஸோ கடைசியில் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்தாங்களா இல்லையான்ற கதையை ஏகப்பட்ட சஸ்பென்ஸும் சரி, ஏகப்பட்ட லவ்வும் சரி, ஏகப்பட்ட த்ரில்லும் சரி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே சீரீஸில் வச்ச கதை தான் லவ்லி ஹாரிப்ளி. அது போக இதை நம்ம 10ஆம் தேதியிலிருந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் மொத்தம் 16 எபிசோட் தான் இருக்குது. அப்படின்னா நம்ம 16 நாளைக்குள்ள பார்த்து முடிச்சிடலாம். அது போக சேனலுக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது சேனல் ஒன்று நம்ம உருவாக்கியிருக்கிறோம். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விளாக் சேனல் ஆரம்பிக்கலான்ற மாதிரி ஒரு ஐடியா தான். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரியான நிறைய வீடியோஸ்லாம் வரப்போகுது. அது போக நம்மளுக்குள்ளேயே நிறைய கேம்ஸ் வைக்கலான்ற மாதிரியும் ஒரு ஐடியா இருக்குது. அடிக்கடி அதில் நம்ம லைவும் வரலாம். ஸோ அந்த சேனலுக்கான லிங்க்கும் கீழே இருக்குது. ஸோ மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.